நண்பர்கள் அனைவரையும் Discover Yourself சேனலுக்கு வரவேற்கின்றேன். இன்றைக்கி நம்மளுடைய Discover Yourself சேனலில் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, எஜுகேஷன் சைக்காலஜிக்கு வரக்கூடிய இந்த பொங்கல் முடிஞ்ச உடனே ஒரு டெஸ்ட் பேட்ச், அப்புறம் வந்து material வேணால் material, கிளாஸஸ் ப்ளஸ் டெஸ்ட், இதற்கான ஒரு அறிவிப்பு தான் இது. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து Demo கிளாஸஸ் வந்து சமீபத்தில் நடைபெற்றது, சண்டே அன்னைக்கு இருந்தது. ஸோ அந்த டெமோ கிளாஸஸ்க்கு நிறைய நண்பர்கள் வந்திருந்தீங்க. ஸோ அதனுடைய அடிப்படையில் உங்களுக்கு ஒரு டீட்டெயில்டு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்கு, எப்படி கிளாஸஸ் ஹேண்டில் பண்ணுவோம், எந்த மாதிரிலாம் வந்து டெஸ்ட் இருக்கும் அப்படின்ற ஒரு முழு விளக்கம் இருந்தது. அந்த டெமோ கிளாஸஸ்க்கு வராதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்கை பார்த்து நீங்கள் ஒரு டெமோ கிளாஸஸ் அட்டன் பண்ணிக்கங்க. இல்லைனா பர்சனலாக கீழே தர நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக வந்து அந்த டெமோ கிளாஸஸ் பார்ப்பதன் மூலமாக நீங்கள் ஒரு ஒரு கிளியர் கட் ஐடியாவுக்கு வரலாம். எப்பவுமே சொல்லுவேன், pg trb பொறுத்த மட்டுக்கும் psychology is the deciding factor அப்படின்னு சொல்லுவேன். சைக்காலஜி மற்றும் ஜிகேல நீங்கள் அதிகப்படியான மதிப்பெண்கள் எடுத்தீங்க, ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் எடுத்தீங்கன்னா நிச்சயமாக வந்து நீங்கள் உள்ள, இல்லைனா வெளியில். ஏற்கனவே சொல்லியிருப்பேன், பல போட்டித் தேர்வுகள் இருந்தாலும் அதில் ஒரு டிசைடிங் ஃபேக்டர் கஷ்டமானது அப்படின்னு சொல்லக்கூடிய அதுதான் அதற்கு காரணம். இதில் வந்து சப்ஜெக்ட் போன்று நாம் படிப்பது இல்லை, இது பல முறை நான் சொல்லியிருக்கிறேன். அப்போ இதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க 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 அப்படின்னு நான் சொல்கிறது தான். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த எலெக்ஷன் சமயத்தில் ஒரு சிறுபான்மையினருடைய வாக்குகளை தேடுவதற்காகவே வந்து பார்த்திங்கன்னா போவாங்க. காரணம் என்னென்னா அதுதான் ஒரு முடிவை தரக்கூடியதாக இருக்கும். பெரும்பான்மையான வாக்குகளில் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் போட்டுருவாங்க. ஸோ அது போன்றதுதான் சப்ஜெக்டில் நீங்கள் எடுத்துருவீங்க. ஆனால் இந்த சைக்காலஜி மற்றும் ஜிகே வந்து சரியாக நீங்கள் ரிவைஸ் பண்ணாமல் விட்டுட்டீங்க, இல்லை சரியாக படிக்கலை அப்படின்னா நிச்சயமாக வந்து அது உங்கள் காலை வாரி விட்டுரும். ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக தான் திரும்ப திரும்ப இது நிறையாருடைய எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேன். அது ஒரு முடிவாக இருக்கும், கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல பலனை தரும். நமக்கு கிட்டத்தட்ட ஒரு மோர் தென் டென் பேட்ச் வந்து போயிடுச்சு. இப்போ அடுத்த பேட்ச் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இருபதாம் தேதிக்கு மேலே வந்து ஆரம்பிக்குது ஜான்வரியில். ஸோ நிறைய பேர் வந்து ஏற்கனவே புக் பண்ணிவிட்டு அடுத்ததில் வர்றதா சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்கான பதிவும் கூட நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. கீழே தெரிய நம்பரில் வந்து உங்களை தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் அனுப்பி வைக்கப்படும். பேமெண்ட் டீட்டெயில்ஸ்லாம் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். எதுக்கு பே பண்ணணும், எந்த அமௌண்ட்டு பே பண்ணணும். நீங்கள் ஒரு மூன்று விதமான மெத்தடில் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கலாம். ஒன்று, material மட்டும், both Tamil and English medium join பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம், that's all. எனக்கு material வேணும், கிளாஸஸ் வேணும். அந்த கிளாஸஸ்க்கு போனஸாக ஒரு உங்களை வந்து கண்டினியூஸாக Exam வரைக்கும் கூட்டுட்டு போகிற மாதிரி ஒரு காம்போ சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ். அது என்கிட்ட ஆல்ரெடி I have material, நான் வந்து படிச்சிருக்கேன். I want to revise only test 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 test, அது மட்டும் வேணும். கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுறது. இது தனியாக தேர்ட்டி டெஸ்ட் அப்படின்னா இது தனியாக ஒரு த்ரீ தௌசண்ட் ருபீஸ் இந்த மாதிரி. ஸோ இதில் பெஸ்ட்டு நான் சொல்லுவேன், கிளாஸஸ் ப்ளஸ் material வாங்கிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு போனஸாக டெஸ்ட்டு கிடைக்கிது.
மெட்டீரியலில் எட்டு material ப்ளஸ் ஒரு கொஸ்டின் பேங்க்கு ப்ளஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஜிகேக்கான material, both Tamil medium and English medium ரெண்டும் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இதை தான் நம்ம டெமோ கிளாஸஸ்லேயும் சொல்லியிருக்கோம். ஸோ அதனால் அடுத்து வரக்கூடிய அந்த டெஸ்ட் பேட்சுக்கு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கங்க. பேமெண்ட் பண்ணிவிட்டு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் வரும். நமக்கு மெட்டீரியலையும் தாண்டி நிறையா உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துக்கிட்டே இருப்போம். நிறைய டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணுவோம். இதை நீங்கள் ப்ரீவியஸ் இயரில் ப்ரீவியஸ் பேட்சஸில் பண்ணவங்களுக்கு பார்த்தா தெரியும். போட்டித் தேர்வுக்கு கண்டிப்பாக வந்து இது முக்கியமாக தேவை. எப்போ வரும் அப்படின்று காத்து கொண்டு இருக்கும் பொழுது இதை நீங்கள் வாய்ப்பாக கருதிங்க. எல்லோரும் ஆல்மோஸ்ட் வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் வேலை செஞ்சுக்கிட்டு தான் நம்ம வந்து படிச்சுக்கிட்டே இருக்கிறோம். அப்போ ஒரு சிறுக சிறுக படிக்கும்போது தான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெரிய லெவலில் உங்களை மதிப்பெண்ணை கொண்டு வந்து உங்களுக்கு வெற்றியை தரும். பொதுவாக பிஜிடிஆர்பியில் அங்கே வே பாஸ் ஃபெயில் அப்படின்றது கிடையாது. அதிகப்படியான மதிப்பெண்கள் எடுப்பவர்கள் மட்டுமே பாஸ் பண்ணுவாங்க. போட்டி கடுமையாகத்தான் இருக்கும். நம்பர் ஆஃப் vacancy போன ட்ரிப்பு இருக்க மாதிரி இருக்கும்னு சொல்ல முடியாது, ஒரு கன்சிடரபுளாக இருக்கும். அதனால் போட்டி கடுமையாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது கட் ஆஃப் வந்து கண்டிப்பாக கூடும். ஒரு நல்ல எஃபோர்ட் போட்டிங்கன்னா மட்டுமே உங்களால் ஜெயிக்க முடியும். அதனால் சைக்கலா சைக்காலஜி மற்றும் ஜிகேக்கு கிளாஸஸ்க்கு வாங்க, படிங்க, இல்லை டெஸ்ட் பேட்ச் அட்டன் பண்ணுங்கள். நில் நல்லது ஒரு எஃபோர்ட் போட்டிங்கன்னா உங்களுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுவோம். நிச்சயமாக நீங்கள் ஒரு அதிகப்படியான மதிப்பெண்கள் எடுப்பதற்கு இது ஏதுவாக இருக்கும். ஸோ அதனால் இது அனைத்து சப்ஜெக்டை சார்ந்த நண்பர்களுக்கும் இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இங்கிலீஷ் மீடியம் பைலிங்குவலாக இருக்கும். ஒருவேளை இங்கிலீஷ் மீடியம் கேண்டிடேட்ஸ் நிறைய பேர் வந்துட்டாங்க அப்படின்னா தென் டீச்சிங்கும் English medium full and full English மீடியத்தில் இருக்க மாதிரி இருக்கும். அதற்கான தயாராக இருக்கும். ஒரு அஞ்சு பேர் வந்துட்டாங்கன்னா அது ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கிலீஷில் வர்ற மாதிரி இருக்கும். ஸோ ஒன்று ரெண்டு பேர் வருவாங்க, அவங்களுக்கு பைலிங்குவலாக எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லுவோம். ஸோ அதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். ஸோ இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட தெரிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். கீழே தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுடைய வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். டெமோ கிளாஸஸை பார்த்து நீங்கள் ஒரு நல்ல முடிவுக்கு வாங்க. மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.